விக்ரமாதித்தன் 11வது கதை. யார் உண்மையான புத்திசாலி? விக்ரமாதித்தன் வேதாளத்தை மீண்டும் மரத்திலிருந்து தூக்கிச் சுமந்து சென்றார். வழியில் வேதாளம் 11வது புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு மன்னருக்கு 3 மகன்கள் இருந்தனர். அவர் முதிய வயதாகிவிட்டதால் தனது அரியாசனத்தை யாருக்கு வழங்கலாம் என யோசித்தார். இதை அறிந்த மன்னர் ஒரு சோதனை வைத்தார். அவர் மூவருக்கும் ஒரு ஒற்றை வெற்றிலை கொடுத்தார். பிறகு அவர்களிடம் கூறினார், இந்த வெற்றிலையைக் கொண்டு இவ்வளவு பெரிய அரண்மனையின் முழு அறையையும் நிரப்புங்கள். மூவரும் வெவ்வேறு வழிகளில் முயன்றனர். முதல் மகன் அதிகமாக ஓலைகளை வாங்கி அறையை நிரப்ப முயன்றான். ஆனால் அது முடியவில்லை. இரண்டாவது மகன் பசுமை இலைகளைக் கொண்டு அறையை நிரப்ப முயன்றான். ஆனால் சில இடங்களில் மட்டுமே வெற்றியடைந்தான். மூன்றாவது மகன் சிறிய விளக்கொன்றை வாங்கி அறையில் வைத்தான். உடனே அறை முழுவதும் ஒளியால் நிரம்பியது. வேதாளத்தின் கேள்வி: இந்த மூவரில் யார் உண்மையான புத்திசாலி? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார், முதலாவது மகன் அறையை நிரப்ப பெரிய அளவிலான பொருட்களை வாங்கினான். ஆனால் அது பயனில்லை. இரண்டாவது மகன் இயற்கை வழியில் முயன்றான். ஆனால் அது முழுமையாக முடியவில்லை. மூன்றாவது மகன்தான் உண்மையான புத்திசாலி. ஏனென்றால் அவன் ஒளியைக் கொண்டு அறையை நிரப்பினார். இதன் மூலம் அறிவும் புத்திசாலித்தனமும் ஒரு சிறிய விஷயத்தாலும் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்பதைக் காட்டுகிறார். வேதாளம் சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.